Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயையும் காவேரியையும் திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற முடிவோட தாத்தா பாட்டி இங்கே சாரதாவோட வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் யாருமே வந்து விஜயையும் காவேரியையும் அனுப்பக்கூடாது, அவங்க இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சாரதா குடும்பத்தில் இருக்கிறவங்க நினைக்கல. ஆனால் தாத்தாவும் பாட்டியும் கூப்பிடும்போது தாராளமாக கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு தான் சாரதா மனசார சொன்னாங்க. பட் காவேரியுமே போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. விஜய்க்கு தாத்தா பாட்டிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு யோசிச்சு. பட் விஜய் இருந்துட்டு காவேரி ஒரு நிமிஷம் அப்படின்னு தனியாக பாட்டியையும் தாத்தாவையும் கூட்டிகிட்டு போய் நான் உங்க கூட வரமாட்டேன், இனி நான் இந்த குடும்பத்தில் தான் இருக்க போறேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இதை கேட்டுட்டு நம்ம தாத்தாவுக்கு பயங்கர அதிர்ச்சி, பாட்டிக்கு அதுக்கு மேலே அதிர்ச்சி. என்னப்பா விஜய், இதெல்லாம் நிரந்தரமா, நீ நம்ம வீட்டுக்கு வந்துருப்பா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நடந்த தப்புக்கு நானும் பாட்டியும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, கண்டிப்பாக நீங்கள் காவேரியை மனசார ஏற்றுக்கலை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவளோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காக தானே இப்போ காவேரியை நீங்கள் யோசிக்கிறீங்க. காவேரிக்கு ஒரு அங்கீகாரம் அந்த வீட்டில் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு அவள் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் காவேரியை கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா விஜய், அத்தனையும் உன்னோட சொத்து, அது எல்லாத்தையும் ஆள போகிறவன் நீ தான், ஆள வேண்டியவனும் நீ தான், இதை போய் அஜய்க்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக கிளம்பி வந்துட்ட, எங்களால் இதை ஏற்றுக்கவே முடியல. ஏதோ கோவத்தில் நீ அந்த மாதிரி பண்ணிட்ட, பாட்டியும் இந்த மாதிரி பண்ணிட்டா, ஏதோ நடந்தது நடந்துருச்சுப்பா, பாட்டியை மன்னிக்க கூடாதா அப்படின்னு. ஏன் தாத்தா இப்போ கூட நீங்கள் அப்படிதான் நினச்சிட்டு இருக்கீங்களா, பாட்டி மேலே நான் கோவத்தில் தான் கிளம்பி வந்துட்டேன்னு? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. பாட்டிக்கு அவங்களோட எண்ணங்களை வெளியே சொல்றதுக்கு எல்லா உரிமையும் எப்படி இருக்கோ அதே மாதிரி என்னோட எண்ணங்களை சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல, அதே தானே காவேரிக்கும். அவளுக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம எப்படி அது அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஜட்ஜ் பண்ண முடியும், இல்லை நம்ம அதை வந்து டிசைட் பண்ண முடியும்? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுல்ல. காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காக தான் அவளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னா அது எங்களுக்கு வேண்டாம். அவளுக்கான ஒரு அங்கீகாரம் அந்த வீட்டில் இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால தானே நீங்கள் ரொம்ப சாதாரணமாக டிவோர்ஸ் அப்ளை பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்கீங்க, டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே அதுவும் எனக்கு தெரியாமல் நடந்திருக்கு. நீங்கள் எப்படி ஒரு எண்ணத்தோடு இதை பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நான் திரும்பவும் காவேரியை கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டில் விட்டேன்னா என்ன மாதிரி ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. என்னதான் காவேரி எனக்காக அந்த வீட்டுக்கு வந்தாலும் அவள் நிம்மதியாக இருக்க மாட்டா. எனக்கு காவேரியோட சந்தோஷமும் நிம்மதியும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு எனக்கும் பாட்டிக்கும் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் இவ்வளவுதானாப்பா அப்படின்னு தாத்தா கேட்குறாங்க. நீங்கள் ஏன் தாத்தா காவேரியையும் உங்களையும் கம்பேர் பண்ணிக்கிறீங்க? நீங்கள் என்ன பெற்றவங்களுக்கு மேலே என்னை வளர்த்தவங்க, இந்த அளவுக்கு என்னை ஆளாக்கி இருக்கிறீங்க. உங்களுக்கும் காவேரிக்கும் இடையில எதுவுமே கிடையாது. அதாவது நீங்கள் ஒரு கண்ணுன்னா காவேரி எனக்கு ஒரு கண்ணு. இப்போ நான் காவேரி கூட இருக்க வேண்டியது, உங்களுக்கு என்னோட தேவை இருக்கும்போது கண்டிப்பாக நான் வந்துடுவேன். அது மட்டும் இல்லை, தேவைப்பட்டால் நான் இருக்கிற இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போவேனே தவிர கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற இடத்துக்கு காவேரியை கூட்டிகிட்டு வர மாட்டேன். முக்கியமாக அந்த சொத்து இருக்கிற இடத்துக்கு காவேரியை எப்போவுமே கூட்டிகிட்டு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ என்னதான் முடிவாக சொல்கிற அப்படின்னு பாட்டி கேட்கும்போது, என் முடிவை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்போ சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே விளக்கம் மட்டும்தான் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இவங்கிட்ட பேசி ஒரு யூஸும் கிடையாது, கூடிய சீக்கிரம் சாரதாவோட குடும்பம் இவனை தூக்கி எறிவாங்கல்ல, அப்போ நம்ம கிட்ட தாத்தா பாட்டி நீங்கள் சொன்னதை நான் அன்னைக்கே கேட்டிருந்திருக்கணும், என்னை மன்னிச்சிடுங்கன்னு வந்து காலில் விழுவான், அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு நிலைமை வரும்னு கனவுல கூட நினைக்காதீங்க பாட்டி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓ, இந்த குடும்பத்து மேலே உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நம்ம விஜய் சொல்கிறாரு, இப்போ கூட நீங்கள் தப்பாக தான் பாட்டி புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் நினைக்கிற ஒரு நிலைமை கண்டிப்பாக எனக்கு எப்பவுமே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அவ்வளோ நம்பிக்கை அந்த குடும்பத்து மேலே அப்படின்னு. நம்பிக்கை என் மேலே பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு புரியலடா இந்த விஷயத்தில், நீ கொஞ்சம் தெளிவாக சொல்ல அப்படின்றாங்க பாட்டி. அப்போ விஜய் இருந்துட்டு, இல்லை பாட்டி, ஒருவேளை அவங்க வெளியே துரத்துற மனநிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிடும், அதுக்கு முன்னாடியே என் பொண்டாட்டியையும் குழந்தையையும் கூட்டிகிட்டு நான் கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு நிலைமை உனக்கு தேவையாடா அப்படின்றாங்க. கொஞ்ச நாள் எனக்கு அன்பும் அரவணைப்பும் வேணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக காவேரியோட அம்மா கிட்ட இருந்து எனக்கு அது கிடைக்கும். நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு நான் சந்தோஷமா எவ்வளோ ஃப்ரீடமாக இருந்தேனோ அது மாதிரி இங்கே என்னை பார்த்துப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படி பார்த்துக்குவாங்கங்கிற எதிர்பார்ப்போடு நான் இங்கே வரல, எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு காவேரி வேணும்னு வந்திருக்கேன்ல, இங்கே எனக்கு அவமானமே வந்தால் கூட அதை என்னால் ஏற்றுக்க முடியும், ஏன்னா காவேரி என்னால் பட்ட அவமானங்கள் அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க அவங்களுக்கு கோபம் தான் வருது. விஜய், நீ பேசுறது எல்லாமே சரிதான், ஒரு பொண்டாட்டிக்கு நீ கொடுக்க வேண்டிய மரியாதையையும் அங்கீகாரத்தையும் கொடுக்குற, அதே மரியாதையையும் அங்கீகாரத்தையும் அவ கொடுத்துருந்தானா இந்நேரம் நம்ம வீட்டுக்கு அவ வந்திருக்கணும் இல்லப்பா, என் உரிமையை கேட்டு சண்டை போட்டிருக்கணும்ல, அதுதான் நான் கேட்குறேன். அவ ஏன்பா ஒரு நாள் கூட நம்ம வீட்டுக்கு வந்து விஜய் ஏன் புருஷனு வெண்ணிலா இருக்கும்போது கூட சண்டை போடுற அளவுக்கு உரிமை இருந்தோம் அவ செய்யலை, அதுக்கு மட்டும் எனக்கு விளக்கம் சொல்லு அப்படின்றாங்க தாத்தா. தாத்தா, நீங்க பாட்டி கேட்டதுக்கு அப்புறம் நீங்க கேட்குறீங்க, ஆனா ரெண்டுத்துக்குமே ஒரே விளக்கம் தான். எனக்கும் காவேரிக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஈவன் வெண்ணிலாவுக்கு கூட தெரியாது, காவேரி வீட்டில் யாருக்குமே தெரியாது. காவேரி பிரெக்னெண்ட்டாக இருக்க போய் தான் இந்த விஷயம் இப்போ கூட எல்லாருக்கும் தெரிஞ்சதை தவிர இல்லாட்டினா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. காவேரி வயிற்றுல வளர்ற குழந்தைக்காக தான் அவளை என் கூட அனுப்பணும்னு அவங்க அம்மாவும் நினச்சி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படி இப்போ வந்து அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. காவேரிக்காக நான் எல்லாத்தையும் இழக்க தயாராக இருக்கேன், அப்படி ஒரு மனுஷனா இவன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ கூட என்னை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க மருமகனா. அதை நான் இழக்க விரும்பலை, நாங்கள் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறோம், அது இங்கே அங்கங்கிறதெல்லாம் கிடையாது. காவேரிக்கு அந்த சொத்து தான் பிரச்சனை, அந்த சொத்துனால தான் அவன் நிறைய அவமானப்பட்டிருக்கான். ஸோ அந்த அவமானத்தை தேடி கூட்டிகிட்டு போய் அங்கே நான் அவளை உட்கார வைப்பேனா, கண்டிப்பாக அதை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ முடிவாக என்ன சொல்கிற அப்படின்னு, நான் ஏற்கனவே முடிவாக சொல்லிட்டேனே பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். வாங்க போகலாம், இதுக்கு மேலே நான் எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு உடம்பு கூசுது அப்படின்னு தாத்தா பாட்டி கிளம்பிடுறாங்க. விஜய் பார்த்துக்கப்பா, எதுவாக இருந்தாலும் இந்த தாத்தா கிட்ட சொல்லு அப்படின்றாங்க. அப்புறம் தாத்தா ஒரு நிமிஷம், நான் ஆத்திரத்துலையோ அவசரத்துலையோ இல்லை கோவத்திலையோ முடிவெடுத்து அந்த சொத்தை அஜய்க்கு கொடுத்துருங்கன்னு சொல்லலை.
நிஜமாவே அஜய்க்கும் ராகினிக்கும் அந்த சொத்தை எழுதி வச்சிடுங்க. அதுக்கு நான் எங்கெல்லாம் கையெழுத்து போடணும்னு கேட்குறீங்களோ அதுக்கான ப்ராசஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு என்னை கூப்பிடுங்க, நான் வந்து சைன் பண்ணிடுறேன். இப்போது காவேரிக்கும் அதில் பாதி உரிமை இருக்குது, ஸோ அவளும் சைன் பண்ணிடுவா. இனி எங்களுக்கும் அந்த சொத்துக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கு உங்கள் கூட மட்டும்தான் சம்மந்தம் இருக்குது, உங்ககிட்ட மட்டும்தான் உரிமை இருக்குது. நான் உங்களை பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக வருவேன். அதே மாதிரி நான் இருக்கிற இடம் தேடி நீங்கள் எப்போ வேணாலும் என்னையோ என் பொண்டாட்டியையோ என் குழந்தையையோ பார்க்கறதுக்கு வரலாம். ஒருவேளை உங்களுக்கு அவங்க கூட இருக்கிறதுக்கு பிடிக்கல, எனக்கு பேரன் தான் முக்கியம்னு நினச்சிங்கன்னா அத்தனை சொத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் வந்த மாதிரி என் பின்னாடி நீங்கள் வந்துருங்க தாத்தா, எல்லாரையும் பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கு தெம்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய், நீ ரொம்ப நல்ல பையன்பா, கண்டிப்பாக உனக்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். இப்போதைக்கு எந்த முடிவும் நான் அவசரப்பட்டு கொண்டு போக போகிறதில்ல அப்படின்னு. நீங்கள் கொண்டு போகலைனாலும் நான் ஏற்கனவே ஐயப்பன் கிட்ட டாக்குமெண்ட் ரெடி பண்ண சொல்லிட்டேன். ஸோ அந்த என்னோட முடிவில் எந்த மாற்றமும் இல்லைங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக தான் இதை நான் செய்யணும்னே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுறாரு. சரிப்பா, உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய் அப்படின்ட்டு தாத்தாவும் கிளம்பி போயிடுறாரு. இப்போது நம்ம விஜய் வந்து அவங்க தாத்தா பாட்டி கிட்ட பேசிட்டு இருந்ததை எல்லாத்தையும் கேட்குறாங்க கொஞ்சம் அரைக்குறையா. அப்போது மேலே போகும்போது என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு. நான் என்ன பண்ணாத்த அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, உனக்குன்னு உங்கள் அப்பா அம்மா கொடுத்துட்டு போனது அது, அதை போய் அஜய்க்கு கொடுக்குறேன்னு சொல்றியே அப்படின்னு. அந்த சொத்து தானே அத்தை எல்லா இடத்துலையுமே பிரச்சனை. நீங்கள் கூட காவேரி வயிற்றுல குழந்தை வளருது அப்படின்றதுனால தானே அவளை என் கூட அனுப்பணும்னு நினச்சிங்க. ஆனால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மருமகனாக என்னை ஏற்றுக்கிட்டீங்க, பழைய மாதிரி என்கிட்ட அன்பாக இருக்கீங்க, எவ்வளோ அக்கறையாக இருக்கீங்க, அது எனக்கு போதும் அத்தை, இதுதான் எனக்கு தேவையானது. எங்கள் அம்மா கிட்ட கிடைக்காத அன்பும் பாசமும் உங்கள் குடும்பத்தில் எனக்கு கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எங்கள் தாத்தா பாட்டியை கூட நான் விட்டுட்டு வந்திருக்கேன்னா அதை எதிர்பார்த்து மட்டும்தான், சொத்து சொகத்தை எதிர்பார்த்து கிடையாது. நான் தான் சொல்கிறேனே, என் காவேரி என் கூட இருக்கிற வரைக்கும் இது மாதிரி பல மடங்கு சொத்துக்களை நான் சம்பாதிச்சுக்க முடியும் அப்படின்னும் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னும் விஜய் சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குப்பா அப்படின்னு. நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டீங்கல்ல, எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம் அத்தை. இப்போ கூட நாங்கள் தனி கொடுத்தனமா பக்கத்து வீட்டில் இருந்தால் கூட எங்களுக்கு ஹாப்பி தான். பட் நீங்கள் எங்கள் கூட வரணும், போகணும், பேசணும், அப்பப்போ உங்கள் சமையலை நான் சாப்பிடணும், நீங்கள் என்னை அம்மா மாதிரி பார்த்துக்கணும், இதுதான் எனக்கு தேவை அப்படின்னு கண் கலங்க வச்சிடுறாரு சாரதாவை. உண்மையிலே நான் இவ்வளோ தங்கமான பிள்ளையை நான் கஷ்டப்படுத்திருக்கேனேன்னு எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி தம்பின்னு கூப்பிடுறது மாதிரி என்னை நிஜமாவே உங்கள் தம்பி மாதிரி பார்த்துப்பீங்களா அப்படின்னு. அதாவது குமரனை எந்த அளவுக்கு நீங்கள் உரிமையாக எல்லா விஷயத்துலையுமே இன்வால்வ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி என்கிட்டயும் எல்லாமே கேளுங்க, எல்லாமே சொல்லுங்க அத்தை அப்படின்றாங்க. இல்லை தம்பி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நிஜமாவே நீங்கள் என்ன உங்களோட மருமகனா, அதாவது குமரனுக்கு ஈக்குவலாக என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா தனியாக பிரித்து பார்க்கல அப்படின்னா எங்களுக்கு அவங்கள வேலை செய்ய சொல்கிறதோ அவங்களுக்கு எங்களை வேலை செய்ய சொல்கிறதோ வேண்டாம், எல்லாரும் பொதுவாக ஒன்றா செய்யலாம், எல்லாரும் சேர்ந்து சம்பாதிக்கலாம், ஒன்றா சந்தோஷமாக வாழலாம், இதுதான் எனக்கு வேண்டியது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு ரொம்ப ரொம்ப அப்படியே பூரிச்சு போயிடுறாங்க சாரதா அப்படிங்கிறது தான். அது இதுக்கு அடுத்து அப்படின்னும் போது சாரதா சொல்கிற ஒரே ஒரு விஷயம், உங்களோட கஷ்டம் உங்கள் தாத்தா பாட்டிக்கு போயிருந்தா அதில் எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. அவங்க தான் இதை எல்லாத்தையுமே உங்கள் கையில் ஒப்படைச்சாங்க. திரும்ப அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு அவங்க யாருக்காவது கொடுத்துட்டு போகிறாங்கன்னு நினச்சிருந்தா பரவாயில்ல, அஜய் பேருக்கு டைரெக்டாக எழுதி வைக்கிறேன்னு சொல்கிறியே அப்படின்னு. அஜய் பேரில் எந்த சொத்தும் இல்லை, அவனை எங்கே நான் ஏமாத்திருவேனோங்கிற பயத்தில் தானே சித்தி இப்படி ஒரு காரியத்தை பண்ணாங்க. சித்தி என்னை வளர்த்துருக்காங்க, நிறைய நல்லது கெட்டது பண்ணியிருக்காங்க. சித்தியும் சித்தப்பாவும் சின்ன வயசுலேருந்து எனக்காக நிறைய தியாகங்களை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான பலனை எதிர்பார்த்து தான் பண்ணியிருக்காங்கிறது கூட நேற்று பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. அப்படி இருக்கும்போது அந்த பலன் அவங்களுக்கு கிடைக்கலன்னா தப்பாக போயிடும்ல, காலத்துக்கும் அது பேராயிரும்ல. அதான் அஜய்க்கு சேர வேண்டியது சேர்ந்துடட்டும், அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு அந்த பசுபதி தான்ப்பா இதில் நுழைஞ்சிருவான் அப்படின்றாங்க. நுழைஞ்சிட்டு போறாங்க. அப்போதானே பசுபதினால வரப்போற பிரச்சனை எனக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் தாத்தாவும் பாட்டியும் நம்மளை தேடி வந்துருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. தாராளமா வரட்டும்பா, நம்ம இன்னும் பெரிய வீடா கூட பார்த்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. காவேரியோட சம்பளத்துல இருந்து அவளுக்காக நான் ஒரு வீடு ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அந்த வீட்டுக்கு நம்ம எல்லாரும் போயிடலாமா அத்தை, நீங்க தப்பா எடுத்துக்கலனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை தம்பி அது வந்து அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை, நிஜமாவே காவேரியோட சம்பளத்துல இருந்து எடுத்தது தான். சம்பளத்துல இருந்து எடுத்த பணத்துல அவளுக்கு அந்த வீடை கிஃப்ட் பண்ணணும், அவ உங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சது தான். நீங்க வேணும்னா நான் இல்லாதப்ப கூட காவேரி கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க தம்பி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம காவேரியை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம் அப்படின்னு. இங்கதான் அத்தை நமக்குள்ள விரிசல் வருது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க தம்பி அப்படின்னு. காவேரியை நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவேன் அப்படின்னு. போங்க நாங்களும் கூட வரோம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை, எல்லாமே அவளுக்காக நான் மட்டும்தான் பண்ணணும். இத்தனை நாள் அவ கூட நான் இல்லாத அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். அவ என் கூட இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இனி அதுக்கு இடமே இருக்கக்கூடாது. அவளுக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து பார்த்து திகட்டு திகட்ட நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம், நீங்க கூட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமா காவேரி எங்க போயிட்டா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. தெரியல தம்பி, தாத்தா பாட்டியே நீங்க தனியா பேசணும்னு கூப்பிட்டு போனீங்கல்ல, அப்போ உள்ளே போனவ தான் இன்னும் வெளியே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போனால் காவேரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சு காவேரி, ஏண்டா அப்படின்றாரு. இல்லை என்ன இருந்தாலும் தாத்தா பாட்டி ரொம்ப பாவம், அவங்க கூட போக வேண்டான்னு நீங்கள் சட்டுன்னு சொல்லிட்டீங்க. எல்லாரும் முன்னாடி பேச வேண்டான்னு தனியாக கூட்டிகிட்டு போய் பேசும்போதே எனக்கு தெரியும் நீங்கள் ஏதோ அவங்கள காயப்படுத்திருக்கீங்கன்னு அப்படின்றாங்க. அவங்க யாரையும் காயப்படுத்திடக்கூடாது அப்படின்னும் அவங்கள காயப்படுத்திடாம பேசணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் தனியாக கூட்டிகிட்டு போனேன் அப்படின்றாங்க. புரியலையேங்க அப்படின்றாங்க. இல்லை இங்கே எல்லாரும் இருக்கும்போது நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னேன்னா அவங்களுக்கு அது சுருக்குன்னு வலிக்கும். அப்போது அவங்க வார்த்தையை விடுவாங்க, எல்லாரும் காயப்படுவாங்க. அதுக்காக தான் தனியாக கூட்டிகிட்டு போய் பேசினேன். நான் என்ன பேசினாலும் அவங்களுக்கு அது பெருசாக வலிக்காது அப்படின்றாங்க. என்னதான் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு. அஜய்க்கு எல்லா சொத்தையும் எழுதி கொடுக்கறதா நான் சொல்லியிருந்தேன்ல, அதுக்கான டாக்குமெண்ட்டை ஐயப்பன் கிட்ட சொல்லி ரெடி பண்ண சொல்லிட்டேன். ஸோ அதுக்கான சைன் மட்டும் நம்ம ரெண்டு பேரும் போய் போடணும் அப்படின்றாங்க. ஆஃபீஸ் எல்லாம் கூடவா அப்படின்னு. ஆமா காவேரி, அதில் என்ன சந்தேகம் அப்படின்றாங்க. இல்லைங்க ஓகே நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்க பசுபதி வந்து அங்கே ராஜ்யம் பண்ணுவான், தேவையில்லாத அங்கே எல்லாத்தையும் ஆளுவான், உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதான்னு. எனக்கு கஷ்டமாக இருக்காது, உனக்கு ஏதாவது அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கா அப்படின்னு. இல்லைங்க, அந்த ரூம் மட்டும்தான் எனக்கு சென்டிமெண்ட் எமோஷ்னல் எல்லாமே, மற்றபடி அந்த வீட்டில் எனக்கு பெருசாக சென்டிமெண்ட்லாம் எதுவும் கிடையாதுங்க. தாத்தா பாட்டி சந்தோஷமாக இருக்கணும் அந்த வீட்டில். ஒருவேளை அவங்களுக்கு அங்கே எந்த நிம்மதியும் கிடைக்கல, அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னா அவங்கள நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு. சீக்கிரமாகவே அவங்களா நம்மளை தேடி வந்துருவாங்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி சட்டுப்பட்டுன்னு ரெடியாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்னு. இங்கே பாரு எல்லாருமே போகலாம் அப்படின்னு அத்தை சொன்னாங்க, ஆனால் நான் தான் காவேரியை கூட்டிகிட்டு போவேன்னு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன். நீ இன்னைக்கு ஸ்கேனுக்கு வந்தே ஆகணும், கிளம்பு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் காவேரியும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. குழந்தை நல்லபடியாக தான் இருக்குது. ஆனால் முன்ன மாதிரி, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணும்போது குழந்தை எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருந்ததோ அந்த அளவுக்கு இப்போ ஹெல்த்தியாக இல்லை. அதே மாதிரி காவேரியுமே ரொம்ப வீக்காக இருக்காங்க. நல்லா ஃபுட் எடுத்துக்கணும், நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும், நிறைய ஜூஸ் குடிக்கணும். அதே மாதிரி இந்த ஹீட்டான பொருள், அதாவது உடம்பை வந்து வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய பொருள்கள்லாம் எதுவுமே அதிகமாக எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ஐடியாஸ்லாம் அதாவது சில கண்டிஷன்ஸ் சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது விஜய்க்கு ஆச்சரியமாக இருக்குது. என்ன இதுக்கு இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு. ஏன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. தெரியும் தான், ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்றாரு. அதெல்லாம் அப்படிதான், ஒரு ஒருத்தவங்க, அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக குழந்தை பிறக்குது, ஒரு ஒருத்தவங்களோட குழந்தை ஒரு ஒரு மாதிரி இருக்குது, அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி வயிற்றுல வளர்கிற குழந்தைய பொறுத்தது, அது மட்டும் இல்லை அவங்க ஹெல்த்து கண்டிஷன் இது எல்லாமும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்ட்டு. அதர்வைஸ் வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு விஜய் திரும்பவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. எந்த பிரச்சனையும் கிடையாது, குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் முன்னைக்கும் இப்போக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணுமே தவிர அது அப்படியே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. பெருசாக குழந்தையோட வளர்ச்சி அதிகமாகல, நல்ல க்ரோத் இருக்கணும் குழந்தைக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இனி பாருங்கள் நெக்ஸ்ட் டைமு இப்போவே டெலிவரி பண்ணிடலாம் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு. நெக்ஸ்ட் ஸ்கேனு நீங்கள் 5th month வருவீங்க, யாராவது 5th மந்தில் குழந்தை டெலிவரி பண்ணுவாங்களா, என்ன சார் பேசுகிறீங்க அப்படின்னு. அவர் அப்படிதான் விடுங்க அப்படின்னு, ஆர்வக்கோளாறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆர்வக்கோளாறே என்ன ஆர்வக்கோளாறுன்னு சொல்லுது அப்படின்னு விஜய் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டாக்டர் வந்து ரொம்ப ஜோவியலாக பேசுகிறாங்க. ஸோ ஃபைனலாக இவங்களுக்கு சொல்கிற அட்வைஸ் என்னன்னா, நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வரும்போது திடீர்னு காரை யாரோ வந்து ஆப்போசிட்டில், அதாவது சைடில் இந்த பக்கமாக இடிக்கிற மாதிரி தோணுது. என்ன இது இவ்வளோ சடனாக யாரோ வந்து மோதுறாங்களே அப்படின்னு திரும்பி பார்த்தா பசுபதியோட காரு லைட்டாக டச் பண்ணுறாங்க. அது வேகமாக வந்துட்டு இருந்ததுனால ஃபோர்ஸ் ஆயிடுச்ச மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சு. இப்போ காரை விட்டு இறங்கி போகிறாங்க. காவேரி ஓகே தானே, ஒன்றும் இல்லைல்ல அப்படின்றாங்க. இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ கார்லேயே ஏறு அப்படின்னு வெளியே போனால் என்ன உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா லைட்டாக தட்டி பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, புருஷன் கூட ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்ட போல அப்படின்னு ராகினி கேட்குறாங்க.
அப்போ காவேரி ரொம்ப அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசுறதில்ல. விஜயுமே எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. அப்போது பசுபதி இருந்துட்டு, என்ன விஜய் எப்போவுமே என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்ப, கலாய்க்குவ, தேவையில்லாமல் பேசுவ, அடிப்ப, நெஞ்சிலேயே எட்டி மிதிப்ப, எங்க மிதி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கிண்டல் பண்ணிட்டு பக்கத்தில் போகிறாரு. இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ரொம்ப பொலைட்டாக கேட்குறாரு. இல்லையே, இது விஜய்க்கு தகுந்த மாதிரி இல்லை, இது விஜய்க்கு அழகே இல்லை, தயவு செஞ்சு விஜயா பேசுங்க அப்படின்னு. இது ரோடு, என்னதான் நம்ம வீட்டு எருமை மாடாக இருந்தாலும் பப்ளிக்கில் வச்சு அடித்தா அதுக்கு கேஸ் இருக்குது தெரியும்ல, அதனால் நாலு சவத்துக்குள்ளே அடிக்க வேண்டியதெல்லாம் ரோட்டில் அடித்தா அது எனக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பாவை பார்த்தா எருமை மாடு மாதிரி தெரியுதா அப்படின்னு. ஆமாம், எருமை மாடு கோச்சுக்கும் இப்படி சொன்னேன்னா அப்படின்னு சொல்கிறாரு விஜய். என்னடா ஓவரா பேசுகிற அப்படின்னு ராகினி வந்து எகிரிட்டு வராங்க அடிக்கிறதுக்கு விஜயை. அப்போது காவேரி கோவம் வந்துடுது. என்ன டாவா, என்ன விஜய் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா, டா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. ஏய் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி முன்னாடி வந்து காவேரி மேலே கை வைக்க போகிறாங்க. காவேரி மேலே கை வைக்காத அளவுக்கு விஜய் குறுக்க வந்து நிற்கிறாரு. செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போது ஓ புருஷன் இருக்கிற தைரியத்தில் ஆடுறியா அப்படின்னு. புருஷன் என் கூட இல்லாத போதும் உன்னை பிடிச்சி தள்ளி விட்டுருக்கேன், உன்னை அடிக்க வந்திருக்கேன், உன்னால் என்னை எதுவுமே பண்ண முடியல, அது ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பீரமாக பேசுகிறாங்க காவேரி. கமோன் காவேரி அப்படின்றாரு விஜய் வேற. நல்லா ஜோடி சேர்ந்துருக்கீங்க ரெண்டு ரவுடிங்களும் அப்படின்றாங்க ராகினி. உங்கள் கூட எல்லாம் குடும்பம் நடத்தணும்னா ரவுடிங்களா இருக்க வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது காவேரி ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு, பை the by Pasupathi உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உனக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு பஜாரி மாதிரி ஒரு பொண்ணை பெற்று வச்சுக்கிட்டு நீ எவ்வளோ ஆட்டம் போட்டுட்டு இருக்க அவளுக்காக, அந்த மாதிரி கூடிய சீக்கிரமா எனக்கு தேவதை மாதிரி ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன விளையாட்டா அப்படின்னு. இல்லை நிஜமாக தான் சொல்கிறேன், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, கூடிய சீக்கிரம் எங்களோட வாரிசு இந்த உலகத்தை பார்க்க போகுது, அதுக்கப்புறம் தான் உனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த சந்தோஷமான விஷயத்த நீ உனக்கிட்ட சொல்லும் போது நீ சந்தோஷப்பட மாட்ட, அதுக்கு பதிலாக பயங்கர கோவமா இருக்கும்ல உனக்கு, அதுக்காக தான் இதை சொல்கிறேன். நீ ரொம்ப சந்தோஷமா வந்தல்ல என்னை சீண்டி பார்க்கணுன்னு, என்ன சொத்தெல்லாம் அஜய் பேருக்கு எழுதுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேனே, அதுக்காக என்கிட்ட வந்து அதை சொல்லி துக்கம் விசாரிக்கல பிளான் பண்ணுற, நான் ஃபீல் பண்ணுவேன்னு எதிர்பார்க்குறேன் அப்படி தானே, அதை நான் மனசார பண்ணினது, அதுக்காகலாம் நான் பெருசாக ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு. நீ ஃபீல் பண்ணுவ, உன்னை ஃபீல் பண்ண வைப்பேன் அப்படின்றாங்க ராகினி. அதுக்கு நம்ம விஜய் இருந்துட்டு ஓகே நீ ஃபீல் பண்ண வை, அதுக்கு ஏதாவது ஹார்ட் ஒர்க்கு இல்லை வேற ஏதாவது ஹோம் ஒர்க் கூட பண்ணு சரியா, எனக்கு இப்போ டைம் இல்லை, காவேரிக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் நட்ஸ்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க, ஸோ நான் ஷாப்பிங் போக போகிறேன் நெக்ஸ்ட்டு, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு விஜய் கிளம்பும்போது சொடக்கு போடுறாங்க நம்ம பசுபதி. என்ன அப்படின்றாரு விஜய். ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு. இவ்வளோ நேரம் பேசுனதுக்கே எனக்கு டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைகள்லாம் இருக்குது, நான் கிளம்புறேன் பசு, நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது வேணா இப்போ சொல்லணும்னு நினச்சதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க.
எப்படிப்பா அப்படின்றாங்க ராகினி வேற. அவ எப்படி பண்ணா நீ உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ்ந்து சீக்கிரமா ஒரு பேர குழந்தைய பெற்று கொடுப்பேன்னு பார்த்தா இதுங்க பின்னாடி சுத்திக்கிட்டு உன் வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்ட. சீக்கிரமா இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, அதான் அஜய்க்கு எல்லா சொத்தும் வந்துருச்சுல்ல, சும்மா உட்காந்துட்டு இருந்தா கூட இன்னும் எத்தனை தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம், அதனால உன் வாழ்க்கையை பாரு, இனிமே அவங்கள சீன்றதுக்கு அப்புறமா நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பசுபதி சொல்கிறாரு. ஆனால் ராகினிக்கு ஆத்திரம் தீரவே இல்லை. அது மட்டும் இல்லை, அவர் பிஸ்னஸ் ஏதோ பெருசாக அவர் மட்டும்தான் பண்ண முடியுன்ற மாதிரி சீன் போட்டாருல்ல, அஜய் இந்த பிஸ்னஸில் எப்படி ஸ்ட்ராங்காக உட்கார வைக்கிறேன்னு பாருங்க அப்படின்றாங்க ராகினி. சரி சரி நீ எதையாவது பண்ணு, உன் வாழ்க்கையை தொடங்கு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியும் ராகினியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராகினி அஜய் கிட்ட அந்த பிஸ்னஸை கொடுத்து நல்லா ஸ்ட்ராங்காக விஜயை விட சூப்பராக பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பேட் ஒரு டெசிஷன் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக அஜய்க்கு அந்த பிஸ்னஸ் பற்றியெல்லாம் பெருசாக எதுவுமே தெரியாது. இதுக்கு முன்னே விஜய் கூட இருக்கும்போது கூட மேலோட்டமாக ஒரு லேபர் ஒர்க் அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தா இருக்கிற ஒட்டுமொத்த சொத்தையும் பிஸ்னஸில் போடுறேன் பிஸ்னஸில் போடுறேன்னு கண்டிப்பாக லாஸ் பண்ணி தெருவில் நிற்க போகிறது உறுதி அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் ஆசைப்பட்ட மாதிரி சீக்கிரமாகவே தாத்தா பாட்டி அவங்களோட சுயரூபம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பசுபதியோட இன்வால்மெண்ட்டு ராகினியோட வாழ்க்கையிலையும் அஜயோட வாழ்க்கையிலையும் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் அங்கே இருக்க பிடிக்காம சாரதாவோட வீட்டுக்கே வந்துருவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரியான சுவாரஸ்யங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.